வணக்கம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையதரன். தெள்ள தெளிவான நீரும் வெட்ட வெளியான நிலமும் நல்ல மலையும் நிழல் போல இருக்கக்கூடிய காடுகள் தான் இந்த பூமிக்கான பாதுகாப்பு அரண் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவ பெருந்தகை நம்ம எல்லாருக்கும் கற்பிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆட்சியாளர் பெருமக்கள் வணி களி கனிம வளங்களை வந்து கொள்ளையடித்து ஈட்டக்கூடிய பொருளாதாரத்தை தான் ஒரு முதன்மையான பொருளாதார வளர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. ஆனால் கனிம வளங்களை பாதுகாத்து வைத்து வரக்கூடிய பொருளாதாரம் தான் நமக்கு உகந்த பொருளாதாரம் என்ற மாற்று அரசியல் சிந்தனையை விதைக்கிறது நாம் தமிழர் கட்சி. நம்ம உலகம் முழுக்க எத்தனையோ மலைத்தொடர்கள் இருக்கு, நமக்கு தெரியும். அதுல கிழக்கு அமெரிக்காவில இருக்கக்கூடிய அப்பலான்ச்சியன் மலைத்தொடரை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அங்க மலையினோட உச்சியில கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஏக்கர் அளவுக்கு அங்க மலையினுடைய உச்சியை அழித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மலிவான விலையில ஆஹ் நிலக்கரி கிடைக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் மூலமா எவ்வளவு பாதிப்புகள் சூழலுக்கு, மனிதர்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மைல்கள் வந்து நீர்வழித்தடங்கள் பாதிப்புக்குள்ளாக உள்ளாகிருக்கு. அதே மாதிரி எட்நூறு சதுர மைல்கள் வந்து காடுகள் வந்து மலைகள் வந்து அங்க அழிக்கப்பட்டிருக்கு. இதனால அந்த மலைத்தளங்களுக்கு பக்கத்துல வாழக்கூடிய மக்கள் ஐம்பது விழுப்பா விழுக்காட்டுக்கும் மேல வந்து புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், நாற்பது விழுக்காட்டு குழந்தை மேல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பிறவியிலே குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த மலை முகடுகளை தகர்ப்பதற்கு அவர்கள் பயன்படுத்துறது என்ன அப்படின்னா, ஹிரோஷிமால பயன்படுத்தினாங்கல்ல அந்த அணு வெடிகுண்டு, அதை விட ஐம்பத்தி ஆறு முறை சைஸ்ல பெரிய அணுகுண்டை வந்து அவர்கள் பயன்படுத்தி அந்த மலைமுகடுகளை தகர்க்கிறாங்க. ஆக அதே போன்ற பொருளாதாரத்தை தான் யுஎஸ் தான் நம்ம எல்லாருமே முன்னுதாரணமா எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளும் கனிம வளங்களை கொள்ளையெடுத்து ஈட்டக்கூடிய பொருளாதாரத்தை ஆஹ் மையப்படுத்துறாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய தனிப்பெரும் முதலாளிகள் வேணா வருமானம் ஈட்டி சுகபோகமா சந்தோஷமா இருக்கலாம், அவர்களுமே இருக்க முடியாது எவென்ச்சுவலா. அதுக்கப்புறம் இந்த அரசு வந்து வரிகளை பெற்று சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு மிஞ்சக்கூடியது நோய் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் இதன் வழியா நமக்கு தெரியுது. இதை தொடர் தொடரக்கூடாது, மலைகளுடைய பாதுகாப்பே இந்த மக்களினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறத மையமா வச்சு மலைகள் குறித்து இன்னும் நிறைய தகவல்களை சொல்வதற்காக தாய்மாமன் சீமான் அவர்கள் இருபத்தி ஏழு நாளைக்கு ஆஹ் தருமபுரியில வள்ளலார் திடல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆஹ் வகுப்பை வந்து எடுக்க வந்து காத்திருக்கிறார். அதனால அனைவரும் அதுல தவறாம கலந்துக்கோங்க. முடியாதவங்க கட்டாயமா நேரலையில பார்த்து எவ்வளவு ஆக்கப்பூர்வமான அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க, புரிந்துக்கோங்க. ஆஹ் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொல்வது போலதான், என்குலம் என்று தன்னை உன்னுடன் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சிக்குள் சங்கமமாகு மானுட சமுத்திரம் நான் என்று கூவு அப்படின்னு நம்மளுடைய புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய மொழிக்கிணங்க புதியதோர் தேசம் செய்யணும் அப்படின்னா இந்த மக்களுடைய புரட்சி மட்டுமே அதற்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒரு மாற்று அரசியலை அமைப்போங்கிற உறுதிமொழியோட ஒரு ஆஹ் பெரும் ஆஹ் உத்வேகத்தோட இதை இதில் நீங்க ஒவ்வொருவரும் ஆஹ் பங்கெடுக்கணும் கேட்டு நான் நன்றி கூறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பூமி உனக்கு மட்டுமானது அல்ல.
உன்னால மலையை உருவாக்க முடியுமா சொல், நீ நொறுக்கிக்க. உன்னால் மணலை உருவாக்க முடியுமா, நீ அள்ளிக்க. உன்னால முடியாது, உன்னை அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது? ஆறை உற்பத்தி செய்த மலை நொறுக்கப்படுது மணலால்.
மலைகளை காப்போம், மண் வளம் மீட்போம். மலைகளின் மாநாடு வள்ளலார் திடல் தருமபுரியில் சனிக்கிழமை மாலை சரியாக நாலு மணிக்கு மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர். நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.